ஹலோ வேஸ் அனைவருக்கும் வணக்கம் எவரையும் காப்பியடிக்காத மகராட்சிக்காரனின் குணநலம் எப்படி இருக்கும் மகராட்சிக்காரனின் மிகப்பெரிய பலம் பலவீனம் இரண்டுமே பிடியாதுந்தான் எதையும் முடிக்க வேண்டும் என்று முடி செய்துவிட்டால் எந்தவித சமரசமும் இல்லாமல் வெற்றி கிடைக்கும் வரை போராடி முடிப்பார்கள் தன்முனைப்பு மிகவும் அதிகம் உள்ளவர்கள் தான் மட்டும் நன்றாக இருந்தால் போதும் என்று நினைக்க மாட்டார்கள் தன்னை சார்ந்தவர்களையும் வாழ வைக்க முற்படுவார்கள் ஆனால் உதவிக்கு தயாரானவர்களை சரியாக தேர்வு செய்து உதவுவார்கள் மகராட்சிக்காரர்கள் உழைப்புக்கு அஞ்சாதவர்கள் வேலை பார்க்கும் நிறுவனத்தில் எவ்வளவு வேலைகள் இருந்தாலும் இழுத்து போட்டு செய்து நற்பெயர் எடுப்பார்கள் சிலருக்கு வீட்டில் இருக்க பிடிக்கும் சிலருக்கு கோயிலில் இருக்க பிடிக்கும் சிலருக்கு கேளிக்கை சுற்றுலாக்கள் பிடிக்கும் ஆனால் இந்த மகராட்சிக்காரர்களுக்கு அவர்கள் வேலை பார்க்கும் நிறுவனத்தில் இருக்கவே பிடிக்கும் கடைக்காரர் என்றால் இவர்களின் கடைகளிலேயே அதிக நேரத்தை செலவிடுவார்கள் மகராஜ்காரர்கள் எந்த சூழ்நிலையிலும் தங்களை மாற்றிக்கொள்வார்கள் ஒரு செயலில் முடிவெடுக்க வேண்டுமென்றால் எல்லோரிடமும் அபிப்பிராயங்கள் கேட்டுக்கொள்வார்கள் ஆனால் முடிவில் அவர்கள் நினைத்து வைத்திருந்ததை மட்டுமே செயல்படுத்துவார்கள் மற்றவர்கள் செய்யும் செயலை காப்பியடிக்க மாட்டார்கள் தனித்துவமான காரியங்களில் மட்டுமே ஈடுபடுவார்கள் மகரம் சனியின் கரத்துவம் பெற்ற ராசி என்பதால் கருப்பு நிறம் இவர்களுக்கு ஏற்றது புகழ்பெற்ற நீதிபதிகள் வக்கீல்கள் பெட்ரோல் பங்க் உரிமையாளர்கள் தொழிற்சங்க தலைவர்கள் கிராம ஊராட்சி தலைவர்கள் எல்லாம் மகராட்சி சந்திரர்களாக இருப்பார்கள் பெட்ரோல் மற்றும் பெட்ரோலில் ஓடும் கார் ரயில் லாரி போன்ற போக்குவரத்து வாகனங்கள் தொடர்பான பணிகள் அமைந்தால் இவர்கள் சிறப்பாக செயல்படுவார்கள் முப்பத்தி மூன்று வயது முதல் முப்பத்தஞ்சு வயதுக்குள் தொழில்துறையில் ஒரு திருப்பம் ஏற்படும் நாற்பது வயதுக்கு மேல் தொழில்துறையில் சாதனையாளராக மாறுவார்கள் இவர்கள் வணங்க வேண்டிய தெய்வம் கிராமத்து தெய்வங்கள் ஐயனார் ஐயப்பன் மற்றும் சிவ வடிவங்கள் என்கிறார் முக்கியமாக வீட்டில் செல்லும் செழிக்க இதெல்லாம் செய்ய வேண்டும் சூரிய அஸ்தமானத்துக்கு பின் இந்த விஷயங்களை செஞ்சிடாதீங்க இல்லைன்னா வறுமை வந்து வாட்டி எடுத்துரும் இந்து மதத்தில் சூரிய உதயம் மற்றும் சூரிய அஸ்தமானம் முக்கியமானதாக பார்க்கப்படுது அதுவும் இந்த நேரங்களில் செய்ய வேண்டியவை மற்றும் செய்யக்கூடாதவை குறித்து ஜோதிடத்தில் விரிவாக கூறப்பட்டுள்ளது முக்கியமாக சூரிய அஸ்தமானத்துக்கு பின் ஒரு சில விஷயங்களை செய்யக்கூடாது இல்லாவிட்டால் அது அந்த வீட்டில் வறுமையையும் பிரச்சனைகளையும் வரவழைக்கும் அதனால் தான் வீட்டில் உள்ள பெரியவர்கள் மாலை வேலைக்கு பின் ஒரு சில விஷயங்களை செய்யக்கூடாது என்று கூறுகிறார்கள் பொதுவாக மாலை வேளையில் அதுவும் சூரிய அஸ்தமானத்துக்கு பின் எதிர்மறை ஆற்றல்கள் கெட்ட சக்திகள் அதிகம் சுற்றி மேலும் மாலை வேளையில் தான் லட்சுமி தேவி வீட்டிற்கு வருகை தருவார் இந்த நேரத்தில் ஒரு சில விஷயங்களை செய்வது லட்சுமி தேவியை அவமானப்படுத்துவதற்கு சமம் இப்போது சூரிய அஸ்தமானத்துக்கு பின் எந்த மாதிரியான விஷயங்களை செய்யக்கூடாது என்பதை காண்போம் மஞ்சள் சாஸ்திரத்தின்படி சூரிய அஸ்தமானத்துக்கு பின் யாருக்கும் மஞ்சளை கொடுக்கக்கூடாது ஏனெனில் மஞ்சள் குருவுடன் தொடர்புடையது குரு அதிர்ஷ்டம் மற்றும் செல்வத்தின் காரணியாக கருதப்படுகிறார் ஆகவே சூரிய அஸ்துமானத்துக்கு பின் மஞ்சளை மற்றவருக்கு கொடுத்தால் அது வீட்டில் உள்ள அதிர்ஷ்டம் மற்றும் செல்வத்தை மற்றவர்களுக்கு கொடுப்பதற்கு சமம் இதன் விளைவாக வீட்டில் பணப்பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும் வீட்டை பெருக்கக்கூடாது துடப்பத்தில் லட்சுமி தேவி வசிக்கிறார் அதே சமயம் மாலை சூரிய அஸ்தமனத்தின் போது வீட்டிற்கு லட்சுமி தேவி வருகை தருவார் இந்த நேரத்தில் வீட்டில் உள்ள அழுக்கை சுத்தம் செய்தால் அது லட்சுமி தேவியை அவமானப்படுத்துவதற்கு சமம் லட்சுமி தேவியின் கோபத்திற்கு ஆளானால் அந்த வீட்டில் செல்வம் நிலைக்காது வறுமையை கொண்டு வரும் எனவே மாலை வேளையில் வீட்டை பெருக்காதீர்கள் இரவு ஆன பிறகு கூட நீங்கள் பெருக்கலாம் துணிகளை துவைப்பது சூரிய அஸ்தமனத்துக்கு பிறகு எதிர்மறை ஆற்றல் அதிகம் உழவும் எனவே இந்த நேரத்தில் துணிகளை துவைக்கவோ அல்லது துணிகளை காய வைக்கவோ கூடாது அப்படி செய்தால் வெளியே உழவி கொண்டிருக்கும் எதிர்வரை ஆற்றல் துவைத்த துணியில் நுழைந்து தங்கிவிடும் பின் அந்த துணிகளை அனைவர் உடல் மற்றும் மன ரீதியான பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும் எனவே துணிகளை துவைக்க கூடாது இந்த பொருட்களை தானம் செய்யாதீர்கள் சாத்திரத்தின்படி பால் சர்க்கரை உப்பு போன்ற பொருட்களை சூரிய அஸ்தமானத்துக்குப் பின் யாருக்கும் தானம் செய்யவோ அல்லது கடனாக கொடுக்கவோ கூடாது அப்படி செய்தால் அந்த வீட்டில் அந்த வீட்டில் உள்ள மகிழ்ச்சியையும் செழிப்பும் பாதிக்கப்படும் மற்றும் வீட்டில் எப்போதும் பிரச்சனைகளை நிறைந்தவாறு இருக்கும் தூங்கக்கூடாது மாலை வேளையில் சூரிய அஸ்தமானத்தின் போது வீட்டிற்கு லட்சுமி தேவி வருகை தருவார் அப்படி வரும்போது வீட்டில் விளக்குகளை ஏற்றி வீட்டை பிரகாசமாக வைக்காமல் வைத்திருக்காமல் படுத்து கொண்டிருந்தால் அது வீட்டிற்கு வரும் லட்சுமி தேவியை அவமானப்படுத்துவதோடு அவரது கோபத்திற்கு ஆளாக்கிவிடும் லட்சுமி தேவியின் கோபத்திற்கு ஆளானால் பணப் அதிகம் சந்திக்க நேரிட்டு வீட்டில் வறுமை அதிகரிக்கும் அதனால் அத்துமணத்தின் போது தூங்கக்கூடாது அதே போல இந்த பொருட்களை எப்பவும் மற்றவர்களிடம் கடனா வாங்கி பயன்படுத்தாதீங்க இல்ல அது இழப்பை ஏற்படுத்தும் ஒவ்வொரு பெற்றோரும் தங்கள் பிள்ளைகளுக்கு எதையும் மற்றவர்களிடம் பகிர்ந்து வாழ வேண்டும் என்று கூறி வளர்த்திருப்பார்கள் இதனால் நாமும் நமது இன்பத் துன்பங்களை மட்டுமன்றி தங்களின் ஒரு சில பொருட்களையும் தங்களை பிடித்தவர்களுடன் பகிர்ந்து கொள்வோம் ஆனால் சாஸ்திரத்தின்படி ஒருவர் மற்றவர்களிடம் கடனாக ஒரு சில பொருட்களை வாங்கி பயன்படுத்துவது தீங்க விளைவிக்கும் அதுவும் நாம் தினமும் பயன்படுத்தும் சில சிம்பிளான பொருட்களை மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்ளும்போது அதன் விளைவாக ஒருவரது முன்னேற்றத்தில் தடை நிதிநிலை பலவீனம் ஆரோக்கிய பிரச்சனைகள் போன்றவற்றை சந்திக்க நேரிடும் என்று சாத்திரம் கூறுகிறது இப்போது ஒருவர் மற்றவர்களுடன் எந்த மாதிரியான பொருட்களை கடனாக வாங்கி பயன்படுத்தக்கூடாது என்பது குறித்து காண்போம் அப்படி வாங்கி பயன்படுத்தினால் எந்த மாதிரியான விளைவை சந்திக்க நேரிடும் என்பதை காண்போம் ஆடைகளை பெயரக்கூடாது வாசத்தின்படி ஒருவர் தங்கள் பயன்படுத்தும் ஆடைகளை மற்றவருக்கு கடனாகவோ அல்லது பயன்படுத்தவோ கொடுக்க கூடாது ஏனெனில் ஒவ்வொருவரின் விதியும் ஆற்றலும் வேறுபட்டவை இந்த நிலையில் ஒருவர் மற்றவரின் ஆடைகளை பயன்படுத்தும்போது போது அந்நபரின் விதி பாதிக்கப்படுவதோடு பணப்பிரச்சனைகளையும் சந்திக்க வேண்டியிருக்கும் கை கடிகாரம் கொடுக்கக்கூடாது அனைவருக்குமே கடிகாரத்தின் மீது ஆசை இருக்கும் சிலர் தங்களின் கடிகாரத்தை மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்வார்கள் ஆனால் கடிகாரத்தை எப்போதும் மற்றவர்களுடன் பகிரக்கூடாது ஒருவரது கடிகாரத்தை மற்றவர்கள் அணியும்போது அவரது மோசமான நேரம் அணிபவரின் மீது தாக்கத்தை ஏற்படுத்துவதாக நம்பப்படுகிறது எனவே இந்த விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும் இல்லாவிட்டால் துரதிருஷ்டம் துரத்தக்கூடும் கைக்குட்டையை பகிரக்கூடாது வாஸ்துபடி ஒருவர் தங்களின் கைக்குட்டையை மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்ளக்கூடாது அப்படி பகிர்ந்து கொண்டால் அது அந்த இருவருக்கும் இடையே விவாதத்தை அதிகரித்துவிடும் மற்றும் இருவருக்கும் இடையேயான உறவில் விரிசலை ஏற்படுத்தி பிரிவை உண்டாக்கிவிடும் பேனாவை பெயிராதீர்கள் எப்போதும் ஒருவர் தங்களின் பேனாவை கடனாக கொடுக்கவோ அல்லது வழங்கவோ கூடாது ஒருவேளை அவ்வாறு செய்தால் அதுவும் அந்த இருவருக்கும் இடையே பிரச்சனைகளை வரவைத்துவிடும் மேலும் நிதிநிலையில் ஏற்றத்தாழ்வுகளை ஏற்படுத்தி நிதி பிரச்சனைகளை சந்திக்க வைத்துவிடும் துரப்பத்தை பகிரக்கூடாது வாச்த்துபடி லட்சுமி தேவி துரப்பத்தில் வாசம் செய்கிறார் அப்படிப்பட்ட துரப்பத்தை வீட்டிலிருந்து மற்றவர் கொடுக்கும்போது அது வீட்டில் உள்ள லட்சுமி தேவியை கொடுப்பதற்கு சமம் அது தவிர மற்றவர்களின் துரப்பத்தை வாங்கி பயன்படுத்துவதை தவிர்க்க வேண்டும் இல்லாவிட்டால் அது வீட்டில் வாத்து குறைபாடுகளை ஏற்படுத்துவதோடு நிதிநிலையில் மோசமான தாக்கத்தை ஏற்படுத்தும் அதே நேரம் இந்த செயல்கள் செய்தால் உங்கள் வீட்டில் தெய்வசக்தி நுழையும் என தெரியுமா ஆ வீட்டில் தெய்வசக்தி அதிகம் இருந்தால் கெட்டது விலகும் நல்லது விலையும் யாருடைய கந்திஸ்தியும் பில்லி சுனியமும் நம்மை ஒன்றும் செய்யாது வீட்டில் சில செயல்களை செய்தால் தெய்வசக்தி விலகிவிடும் சில செயல்கள் செய்தால் தெய்வசக்தி கூடும் என சில கூற்றுகள் கூறுகின்றன அவற்றில் சக்தி அதிகரிக்கும் செயல்களை பார்க்கலாம் ஏன் தெய்வசக்தி நுழைய வேண்டும் ஒரு வீட்டில் தெய்வசக்தி அதிகம் இருந்தால் அந்த வீட்டில் நல்லவை அதிகம் நடக்கும் வீட்டில் இருக்கும் நபர்களை எந்த ஒரு கெட்ட சக்தியும் அண்டாது வீட்டில் செல்வமும் வெற்றியும் அதிகரிக்கும் ஆம் பறவைகள் வீட்டில் அணில் சிட்டுக்குருவி புறா அணில் போன்ற பறவை விலங்குகள் இருந்தால் தெய்வசக்தி அதிகரிக்கும் என கூறப்படுகிறது இந்த உயிரினங்களுக்கு தெய்வசக்தி அறியும் ஆற்றல் உள்ளது என அறியப்படுகிறது நீங்கள் புதிதாகவோ குடிபோகும் வாடகை வீடு அல்லது சொந்த வீட்டிற்கு தெய்வசக்தியினை கொண்டு வர ஜீவசக்தி கொண்ட ஏதாவது ஒரு உயிரினத்தை கொண்டு செல்ல வேண்டும் மனிதர்களை காட்டிலும் பறவைகளிடம் இந்த ஜீவசக்தியானது அதிகமாக உள்ளது நெற்கதிர் உங்கள் வீட்டு வாசலில் நெற்கதிரை கட்டி தொங்க விடுவதால் குருவி புறா போன்ற பறவைகள் அதை உண்ண வந்து செல்லும் இந்த சந்தர்ப்பத்தில் அவை அங்கேயே கூடுகட்டி வாழ்ந்து குஞ்சு புரிக்கவும் வாய்ப்புள்ளன கலக்கக்கூடாது குருவி குருவி போன்ற போன்ற ஜீன்கள் கூடுகட்டினால் அதனை கலக்கக்கூடாது தெய்வ சக்தி கொண்டுவரும் திறன் கொண்டவை இவை என்பதால் இவற்றின் கூட்டை கலைப்பது வீட்டிற்கு கெட்ட சகுனமாக அமையலாம் விரட்டவும் வேண்டாம் புறா குருவி போன்ற பறவைகள் மற்றும் அணில் போன்ற உயிரினங்கள் உங்கள் வீட்டிற்கு வந்தால் அவற்றை விரட்ட வேண்டாம் இவை நமது வீட்டுக்கு வந்து போனாலே நமக்கு நல்லது நடக்கும் அதே போல அகல் விளக்கை இந்த திசையில் ஏற்றுவதால் கடன் சுமை மற்றும் கஷ்டங்கள் அதிகரிக்குமாம் கோயில்களில் மட்டுமன்றி வீடுகளிலும் அகல் விளக்கு ஏற்றி கடவுளை தொழுது வழங்கும் பண்பு பெரும்பாலானவர்களது வீடுகளில் நாம் காண முடியும் விழா காலங்கள் முக்கிய பூஜை நாட்கள் என்று இல்லாமல் தினமும் அகல் விளக்கு ஏற்றும் பழக்கத்தை பல வீடுகளில் காண முடியும் ஆனால் அகல் விளக்கை எந்த திசையில் ஏற்றினால் என்னென்ன நன்மை மற்றும் எந்த திசையில் ஏற்றினால் அதிகரிக்கும் என கூறப்பட்டுள்ளது பார்க்கலாம் கிழக்கு அகல் விளக்கை கிழக்கு திசையில் ஏற்றினால் உங்களை பின்தொடரும் துன்பங்கள் நீங்கி சமூகத்தில் நல்ல மதிப்பும் பெயரும் கிடைக்கும் என கூறப்படுகிறது மேற்கு மேற்கு திசையில் அகல் விளக்கை ஏற்றினால் உறவுகளின் மத்தியில் ஒற்றுமை அதிகரிக்கும் வீட்டில் உள்ள கடன் தொலைகள் விலகும் வடக்கு வடக்கு திசையில் அகல் விளக்கை ஏற்றினால் வீட்டில் மங்களகரமான செயல்கள் நடக்கும் செல்வம் பெருகும் மகிழ்ச்சி நிறையும் தெற்கு தெற்கு திசையில் அகல் விளக்கு ஏற்றினால் எதிர்பாராத தொல்லைகள் கடன் சுமை மற்றும் எதிர்மறை தாக்கங்கள் வீட்டில் அதிகரிக்கும் என கூறப்பட்டுள்ளது பஞ்சுத்திரி பஞ்சுத்திரி பயன்படுத்தி விளக்கேற்றுவதால் வாழ்க்கையில் சுபம் கூடும் தாமரை தண்டுத்திரி தாமரைத்தண்டுத்திரி பயன்படுத்தி விளக்கேற்றினால் முன்பிறவி பாவங்கள் அகலும் செல்வம் பெருகும் வாழைத்தண்டுத்திரி வாழைத்தண்டுத்திரி பயன்படுத்தி விளக்கேற்றினால் குறைந்த பாக்கியம் கிடைக்கும் வெள்ளுறுக்கு பட்டைத்திரி வெள்ளருக்கு பட்டைத்திரி பயன்படுத்தி விளக்கேற்றினால் செய்வினை விலகும் ஆயுள் அதிகரிக்கும் அதே நேரம் நெற்றியில் திருநீரு குங்குமம் போன்ற மங்கள பொருட்கள் அணிவது எதனால் எதற்காக நாம் நெற்றியில் திருநீர் மற்றும் குங்குமம் போன்ற மங்கள பொருட்கள் அணிந்து கொள்கிறோம் என்பதின் தத்துவம் பற்றி காண்போம் விபூதி திருநீர் எனப்படுவது சர்வ மங்களையும் அழிக்கக்கூடியது வீட்டில் வளர்க்கும் செடி கொடிகளில் பூச்சி வந்தால் அடுப்பு சாம்பலை எடுத்து அவற்றின் மீது தெளிப்பார்கள் பூச்சிகள் போய்விடும் செடி கொடிகள் பாதுகாக்கப்படும் சாதாரண அடுப்பு சாம்பலுக்கே அந்த ஆற்றல் என்றால் விதிப்படி தயாரிக்கப்படும் திருநீருக்கு எவ்வளவு சக்தி இருக்கும் திருநீரை அணிபவர்கள் ஆரோக்கியமும் மன அமைதியும் பெறுவார்கள் என்று சொல்வார் மஞ்சள் கலந்து முறைப்படி தயாரிக்கப்பட்ட குங்குமம் திருஷ்டி முதலான தோஷங்களையும் பில்லி சூனியம் முதலான தீமைகளையும் தருக்கக்கூடியது அதே சமயம் இவர்களுக்கெல்லாம் மறுபிறவி கிடையாதாம் ஆம் மோட்சமடைய பல பிறவிகள் எடுக்க வேண்டும் என புராணங்களில் கூறப்பட்டுள்ளன அவரவர் செய்யும் கர்மா அதற்கான பிரதிபலன்கள் பொறுத்தே ஒருவரது மறுபிறவியும் மோட்சமும் அடைகின்றனர் யார் யாருக்கு இல்லை என நமது புராணம் கூறியுள்ளது நிகழும் பிறவியில் அந்த உயிருக்கான கர்மவின் விதிப்படி ஒருவரது பிறவிகள் அந்த பிறவியின் பயன்கள் அமையும் என யம தர்மராஜா கூறுகிறார் நாரத புராணம் யம தர்மராஜா மற்றும் அரசன் பகீரதன் நாரத புராண உரையாடலில் ஒரு உயிரின் பிறப்பு இறப்பு சுழற்சி எப்படி நிகழும் எப்போது முடிவு பெறும் என்பது பற்றி அழகாக உரையாடியிருப்பார்கள் பிறப்பும் இறப்பும் அதில் மனிதர்கள் ஒரு சில செயல்களில் ஈடுபடுவதன் பயனால் இந்த பிறப்பு இறப்பு என்னும் சக்கர சுழற்சியில் இருந்து விடுபட்டு மறுபிறவியின்றி மோட்சமடையலாம் என நாரத புராணத்தில் கூறப்பட்டுள்ளது ஏகாதசி ஏகாதசி நாளில் கடவுள் விஷ்ணுவை நறுமண மலர்கள் கொண்டு வணங்கு நபர்களின் பாவங்கள் கழியும் என கூறப்பட்டுள்ளது நெய்விளக்கு கடவுள் விஷ்ணு மற்றும் சிவனை நெய்விளக்கேற்றி வணங்கி வந்தால் அது கங்கையில் குளித்து பாவத்தை கழித்ததற்கு சமம் இதனால் புண்ணியம் கூடும் பாவங்கள் கழியும் என கூறப்பட்டுள்ளது கடவுள் துளசி இலையைக் கொண்டு கடவுள் விஷ்ணு மற்றும் தேவி வணங்கி வந்தால் பாவங்கள் தீரும் என கூறப்பட்டுள்ளது இந்த ராசிக்காரர்கள் எப்படி இருக்க வேண்டும் ஒன்று மற்றவர்களிடமிருந்து உங்களுக்கு தெரியாத விஷயங்களை கற்றுக்கொள்ளுங்கள் அடுத்தவர்களிடம் தேவையில்லாமல் பேசுவதை தவிர்க்கவும் உங்களுடைய வேலைகளில் அலட்சியமில்லாமல் எப்பொழுதும் ஆர்வமாக இருங்கள் எந்த ஒரு செயலிலும் நீங்கள் ஆழ்ந்து ஆர்வமாக செய்யும்போதுதான் உங்களுடைய வெற்றி மிக விரைவில் கை வரும் இரண்டு மனிதர் என்றாலே அனைவருக்கும் வாழ்க்கையில் குறிக்கோள் என்பது இருக்கும் நான் டாக்டராக வேண்டும் கலெக்டர் காவல்துறை அதிகாரியாக வேண்டும் என்று பலருக்கும் பல குறிக்கோள் இருக்கும் அந்த குறிக்கோளை எந்த சூழலுக்காகவும் விட்டு கொடுக்காதீர்கள் இன்று வெற்றியடைந்த நண்பர்கள் எல்லாம் ஒரு காலத்தில் தங்கள் குறிக்கோளை விட்டுக்கொடுக்காமல் கொடுக்காமல் கஷ்டப்பட்டு தான் மற்றவர்களிடம் பேசும்போது வார்த்தைகள் எப்பொழுதும் கவனம் தேவை நீங்கள் யோசிக்காமல் பேசும் சில வார்த்தைகள் உங்கள் எதிர்காலத்தையே பாழாக்கலாம் நான்கு நேரத்தினை வீணாக்காமல் கடைபிடிக்கவும் வெளியில் எந்த இடத்திற்கு சென்றாலும் சரியான நேரத்திற்கு செல்லுங்கள் ஐந்து எப்பொழுதும் செய்யும் வேலைகளில் ஹார்ட் ஒர்க் செய்வதை தவிர்த்து ஸ்மார்ட் ஒர்க் செய்வதை பின்பற்றுங்கள் ஆறு உங்களை பிடிக்காத உங்களை கவிழ்க்கும் வேலைகளை செய்யும் அவர்களை சமாளிக்கும் தொந்தரங்களை கற்றுக்கொண்டு அதனை செயல்படுத்துங்கள் ஏழு உங்களுக்கென்று தனித்துவமான குறிக்கோளை வைத்துக்கொள்ளுங்கள் கொள்ளுங்கள் அதே நேரத்தில் ஒவ்வொரு காலத்திற்கும் ஒரு குறிக்கோளை வைத்துக்கொண்டு அதை நோக்கி முன்னேறுங்கள் எட்டு வெளியில் எங்கு சென்றாலும் மற்றவர்களிடம் தொடர்பை வளர்த்துக்கொள்ளுங்கள் இந்த தொடர்புகள் நீங்கள் கஷ்டத்தில் இருக்கும்போது உங்களுக்கு கண்டிப்பாக கை கொடுக்கும் ஒம்போது இந்த உலகமானது போட்டியில்தான் போய்கொண்டிருக்கிறது முக்கியமாக வேலை தொழில் போன்றவற்றில் போட்டி அதிகமாகிவிட்டது ஆனால் சில குறிப்பிட்ட பழக்கவழக்கங்கள் இல்லாத காரணத்தினால் சில இளைஞர்கள் வாழ்க்கையில் வெற்றி பெற முடியாமல் தவிக்கிறார்கள் அப்படிப்பட்ட இளைஞர் நீங்கள் என்றால் இந்த செய்தி உங்களுக்கு தான் உங்கள் நடை உடை பாவனைகளை மாற்றிக்கொள்ளுங்கள் மற்றவர்கள் உங்களை பார்க்கும்போது ஜென்டில்மேன் என்ற எண்ணம் அவர்களுக்கு வர வேண்டும் பதினொன்று உங்களுக்குள் இருக்கும் நம்பிக்கை உங்கள் பேச்சுத்திறனில் தெரிய வேண்டும் இந்த குணம்தான் உங்கள்